Vadachennai two வந்து தனுஷ் தான், ஆனால் மாற்று கருத்தே இல்லை. நிறைய புரளிகள் கிளப்பப்பட்டுச்சு, பேசப்பட்டுச்சு. இது கிடையாது, அந்த படம் தான் சிம்பு வச்சு ஒரு மாற்றி எடுக்க போகிறாரு அப்படின்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தனுஷ் ரசிகரும் சிம்பு ரசிகர்களும் இந்த கீரியும் பாம்பு மாதிரி அடிச்சுக்கிட்டு பண்ணுவோன்றதை வந்து இதை தெருக்கி விட போகிறாங்க.
ம்.
அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதா தான் vadachennai டூவில் வந்து சிம்பு உள்ளே போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். வெற்றிமாறன், சிம்பு, தனுஷ் இவங்களுடைய வரதில் எதிர்பார்ப்பு இப்போவே வந்து எகிர்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show cinema sarchaigal. நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் வெங்கடேஷ் அவர்கள் தான். ஸோ வாங்க, சிம்பு வெற்றிமாறன் இதை பத்திலாம் தான் பேச போறோம். அவரை சந்திக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ஸோ சிம்பு வெற்றிமாறன் திரைப்படம் என்ன அப்டேட்ல இருக்கு?
இப்போ கம்மிங் செவன்டீன்த்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுதுப்பா. அது வந்து ஒரே ஷெடியூலாக பிளான் பண்ணுறாங்க. சிம்பு இதற்காகவே வந்து கொஞ்சம் பாடி ஃபிட் பண்ணி, but six pack eight pack கிடையாது, பட் ஸ்ட்ரெச்சர் அப்படின்ற ஒரு பாடி ஸ்ட்ரெச்சர் நல்லா வருங்கிறதுக்காக இப்போ தாய்லாந்துடைய புக்கட் ஐலாண்டில் இருக்கார். இப்போ வேர்ல்டில் வந்து நிறைய ஐலாண்டு ரொம்ப எக்ஸலண்ட் பியூட்டிஃபுல்லாக இருந்தால் கூட புக்கட் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அது.
ஓகே
ஸோ ஸ்பெஷலான ஒரு பிளேஸ் அது. நிறையா வந்து ஹாலிவுட் படம், பாலிவுட் படம் ஷூட் பண்ணுது. அங்கே எதுக்கு போயிருக்காருன்னா, ஒரு ஜிம்மில் போய் அவருடைய ஸ்ட்ரெச்சர் வந்து டெவலப் பண்ணி கொண்டு வரதுக்கு ஒரு ட்ரெயினரை வச்சுருக்காரு ஸ்பெஷலாக.
ஓகே.
இப்போ அதற்காக கேட்டால் இந்தியாவில் தமிழ்நாடு இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. பட் அவர் என்னென்னா, அங்கே போனால் மைண்ட் பூரா அதுக்குள்ளேயே செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஹோட்டல் இருக்கிறது, சாப்பிட்றது, ஜிம்முக்கு வர்றது, இதனுடைய ஃபுல் ஒர்க்காகவே பண்ணிகிட்ருக்கார் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினர் வச்சு.
ம்.
பட்டு அங்கேருந்து இந்த
காசு ப்ரொடியூசர் தானே, எங்க வேணா போகலாம்.
இல்லை, இது அவருடைய செலவில் பண்ணிகிட்ருக்கார், ப்ரொடியூசர் செலவில் பண்ணல.
ம் ம்
ஸோ இதில் இது முடிச்சுட்டு வந்த உடனேயே கம்மிங் செகண்ட் வீக் இங்கே வந்துடுறாரு. செவன்டீன்த்துலேருந்து சென்னையில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுடைய லைவ் லொக்கேஷன் தான் போகிறாங்க. நார்த் மெட்ராஸ், ராயபுரம், தண்டையார்பேட்டை, புது வண்ணாரப்பேட்டை, காசிமேடு.
ஓகே. ம்
ஸோ இந்த லொக்கேஷனில் லைவாக ஷூட் பண்ணுறாங்க. ஒரு இருபது நாள் வந்து அங்கே ஷூட் பண்ணுறாங்க. பட் அங்கே போனால் பண்ண முடியுமா நிறையா ஒரு கேள்விகள் நிறையா வந்தது. வெற்றிமாறன், சிம்பு, தானு சார் கூட கேட்டார், க்ரௌடு வந்து பண்ண முடியாது போனால் என்ன மாதிரி. சிம்பு வந்து ஒன்றும் இல்லை சார், நான் பார்த்துக்கிறேன் ஃபேன்ஸ் மக்களை அப்படின்னு சொல்லி அவர் ஹோப் கொடுத்து அவர் சைட் விசிட்லாம் போயிட்டு இருந்ததாக ஒரு தகவல் ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து அந்த லைவில் பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த பேக்ரவுண்ட் விஷுவல்ஸ்லாம் நமக்கு ரொம்ப நல்லா அழகாக கிடைக்கும். செட்டுக்குள்ளேயே பண்ணோம்னா ஒரு பெருசாக கிடைக்காது.
ம்
அப்படிங்கும்போது நீங்கள் விஷுவலில் சீசோர் பார்த்தீங்க, ஷிப்பு நைட் எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் டோன் லைட்டிங்லாம் பார்த்தா நார்த் மெட்ராஸே வேறு கலராக தெரியும் நமக்கு அது. ஸோ அதனால் அங்கே ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஷூட் பண்ணுறாங்க. வேண்டிய லொக்கேஷன்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க. அதில் வந்து சிம்புவோட வந்து ஆண்ட்ரியா உள்ளே வர்றாங்க, கிஷோர் வர்றாங்க, அண்டு சமுத்திரக்கனி வர்றாரு. இதில் ஸ்பெஷலாக வந்து மணிகண்டன் உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகிறார். நல்ல ஒரு ரோல், பியூட்டிஃபுல் ரோல் அவருக்கு.
ஓகே.
ஸோ இந்த மிடில் ஏஜ் ரெண்டு கெட்டப்பில் வர்ற சிம்புக்கு மிடில் ஏஜ் கெட்டப் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டில் தான் மணிகண்டன் வர்றாரு. இதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கெட்டப்பில் வந்து ஒரு சிம்பு வர்றாரு. அந்த சிம்புவை வந்து நீங்கள் அழகுபடுத்தி காமிக்கிறது தான் இப்போ புக்கல் லைனில் போயிட்டு ஜிம்மில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வர்றாரு, ஸ்பெஷலாக வர்றாரு. அதற்காக போனது. இப்போ செவன்லேருந்து பண்ணாங்கன்னா ஒரே ஷெட்யூல், ஏக்தம் ஷூட்டிங் டிசம்பரோட வந்து ஷூட்டிங் முடியுது டோட்டலாக. வெற்றிமாறன் சாரே வந்து லாங் டைம் டியூரேஷன் எடுக்கக்கூடியவர், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படிங்கும்போது அவரே கமிட் பண்ணது என்னென்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸு தான் ஃபஸ்ட் காப்பி ரெடி பண்ணுறேன், ஷூட்டிங்கே த்ரீ மந்த்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை அவர் போட்டிருக்காரு.
ம்.
சிம்புக்கிட்டையும் போட்டிருக்காரு, கலைப்புலி தானுவல்கிட்டையும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பேஸில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இடையில ஒரு ஒரு மாதம் போன மாதமே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது, சில பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ண வேண்டியது இருந்தது. இந்த வாடிவாசல் மேட்டர்லாம் அதெல்லாம் வெற்றிமாறன் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் இப்போ டக்குன்னு இம்மிடியட்டாக பிளான் பண்ணுறாங்க. பதினேழுலேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது.
தனுஷ் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போனாலும் vadachennai two பற்றி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
vadachennai two வந்து தனுஷ் தான் ஆனால் மாற்று கருத்தே இல்லை. நிறைய புரளிகள் கிளப்பப்பட்டுச்சு, பேசப்பட்டுச்சு. இது கிடையாது, அந்த படம் தான் சிம்பு வச்சு இவர் மாற்றி எடுக்க போகிறாரு அப்படின்னு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதை தனுஷும் வெற்றிமாறனுடைய காம்போ வந்து அந்த படமே தெரிக்கும் உங்களுக்கு. அதை அந்த vadachennai டூவில் தனுஷ் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். என்னை பொறுத்த மட்டுமே பார்ட் ஒனில் பண்ணவங்க பார்ட் டூ பண்ணால் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ஆடியன்ஸ் மைண்ட் செட் ஆகும். நீ வேறு ஒரு ஆர்டிஸ்ட்டை போட்டிங்கன்னா டைவர்ட் ஆகிடும், அது சரியாக செட் ஆகாது. vadachennai two வந்து நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுக்குள்ளே என்ன ஒரு ஸ்பெஷல்னால் கிட்டத்தட்ட அந்த vadachennai டூவில் சிம்பு ஒரு ரோலுக்குள்ளே போகிறதா ஒரு தகவல் எனக்கு வந்திருக்கு.
கேமியோ.
ஒன்று எடுத்துக்கலாம், ஒரு மெயின் ரோலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் எனி எனிவே பட் எதுவாக இருந்தாலும் சிம்பு அதுக்குள்ளே உள்ளே போகிறார். தனுஷ் ரசிகரும் சிம்பு ரசிகர்களும் இந்த கீரியும் பாம்பு மாதிரி அடிச்சுக்கிட்டு பண்ணுவோன்றதை வந்து இதை தெருக்கி விட போகிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ரோல் வந்து சிம்பு ஓகே பண்ணலான்னு சொல்லி வெற்றிமாறன் சார்கிட்ட சொல்லிட்டாரு. தான் சிம்பு தனுஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
ஏன் வெளியில் வேறு டாபிக் போகுது, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார் இப்போ சிம்பு தனுஷ் சேர்ந்து. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலாக நான் பார்க்குறேன் அப்படின்னா, நீங்கள் பல எடுத்துட்டீங்கன்னா எம்கேடி தியாகராஜ பாகவதர், பி சின்னப்பா, எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அது வரைக்கும் தான் இப்போ இருக்குது. அடுத்து விஜய், அஜித், இந்த நாலு ஜென்ரேஷன் தான் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து வருடமாக திரையுலகத்தில் நான்கு பேர் சொல்லுது. கடைசியாக ரஜினி கமலுக்கு பிறகு விஜய் அஜித்துங்கும் போது அடுத்த ரெண்டு பேர் வரணும் இல்லையா, அது இன்னும் யார் வரப்போகிறான்ற ஒரு ஒரு போட்டியே போயிட்டுருக்கு. சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற அந்த ஒரு லிஸ்ட்டில் இப்போ வந்துட்டுருக்காரு.
ம்.
இப்போது சிவகார்த்திகேயன் தனுஷா,
ஆனா அவருக்கு போட்டி யாரும் இல்லையே. சிவகார்த்திகேயன் இப்ப தல தளபதின்ற மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு யாரும் போட்டி இல்லையே. தனுஷ் விசஸ் சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ரைவல்ரி தானே தவிர அந்த கம்பேரிசன் கிடையாது.
சிவகார்த்திகேயனோட விஜய்க்கு போட்டியாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
விஜய் இடத்துக்கு சிவகார்த்திகேயன் வந்துட்டார், துப்பாக்கி கொடுத்துட்டாரு, வந்துட்டார், சீட்டில் உட்காந்துட்டாருன்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ தனுஷ் சிம்புவோட கிராஸ் பண்ணி போயிருக்காரு சிவகார்த்திகேயன் தான் நம்ம வந்து சொல்ல முடியும் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு.
ஆமா ஆமா.
இப்போ அந்த பொசிஷனில் வந்து சிவகார்த்திகேயன் தனுஷா, சிவகார்த்திகேயன் சிம்புவா, இல்லை தனுஷ் சிவகார்த்திகேயனா அப்படிங்கிற அந்தந்த மூணு ட்ரையாங்கிள் மூணு பேருக்குள்ளே தான் இப்போ அடுத்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயமா பேசப்படுது.
ம்.
அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதா தான் vadachennai டூவில் வந்து சிம்பு உள்ளே போகிறாருன்னு நான் நினைக்கிறேன் நான். பட் இதற்கிடையில் சிவகார்த்திகேயன் ரெண்டு பேருமே கிராஸ் பண்ணி போனதாகவும் ஒரு பார்வை பார்க்கப்படுது.
ஸோ நெல்சன் அவரோட ரோல் பற்றி.
அதில் வந்து டைரக்டராக வர்றார் நெல்சன் சார். வந்து அந்த படத்தில் ஒரு டைரக்டராகவே ஒரு கேமியோ ரோலில் பண்ணுறார். ஒரு மினிமம் ஒரு டென் மினிட்ஸ் டியூரேஷன் தான் வருவார் அவர். பட் அவருக்கு ஏற்ற ஒரு ஆப்டான ஒரு ரோல் சொன்னோன்னே உடனே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது நெல்சன் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்.
ஓகே. ஸோ அந்த அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும்? ரோலெக்ஸ் மாதிரி வெயிட்டாக இருக்குமா அப்படின்லாம் பா
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. அவர் ஆக்ஷன் கமர்ஷியல் எல்லாம் நெல்சன் போல். அவர் டைரக்டர், மற்றவங்க ஆக்ஷன் கமர்ஷியல் ஹீரோ மாசாக காமிப்பார், அது அவர் வேலை.
ம் ஓகே
பட் இவர் வந்து ஆக்டிங்குள்ளே அவருக்கு போகல. ஆக்டிங்குள்ளே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவரே லோகேஷ் கனகராஜ் மட்டும்தான்.
ஓகே
நெல்சனுக்குள்ள ஹீரோவான்ற அந்த ஒரு இதெல்லாம் கிடையாது. ஒரு டைரக்ஷனில் டைரக்டில் மாசாக நிற்கணும், தெரிக்கணும்னா ஜெயிலர் ஒன்றில் காமிச்சிருப்பார் எந்த அளவு ஒரு மாஸ். நீங்கள் கேட்ட ரோலாக்ஸ்லாம் மாதிரி அதுக்கு மேலே பத்து ரோலாக்ஸ் காமிச்சிருப்பார் ஜெயிலர் ஒன்று ரஜினி சார்.
ம்
ஜெயிலர் டூ அந்த மேக்கிங்கில் தான் வருது.
ஓகே
இதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு வெற்றிமாறன் சார் அவங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எல்லாமே அந்த ஒரு நோக்கத்தில் வந்து நெல்சன்கிட்ட கேட்கும்போது வந்து அசோ டைரக்டராக தான் நீங்கள் வர்றீங்க பண்ணுங்கும்போது ஓகே வெற்றி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ஓகே
ஒரு நட்புக்காக பண்ணுறார் Nelson.
Okay. So Thug Life அப்புறம் சிம்புவோட ரிலீஸ்னால் என்ன இருக்குது?
இல்லை, இதுதான் வரும் உங்களுக்கு வெற்றிமாறன் சிம்புடைய காம்போவில் வரக்கூடிய vadachennai two சாயில் வரக்கூடிய ராஜன் வகையரோடைய பேக்ரவுண்டில் இந்த படம் தான் வருது. இது இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமாக அமையுங்கிறது சிம்புடைய முழு நம்பிக்கை. காரணம் கதைக்களம் அந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. தானு சார் கேட்டுட்டு உடனே ஷூட் பண்ணலான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த மூணு பேருடைய காம்போவில் உடனே வர்றது தான் இது.
ம் ஓகே
இப்போ தானு சார் பண்ணலைங்கிற ஒரு மேட்டர் லேட் ஆகிறதுனால தான் வெற்றிமாறன் சிம்பு சேர்ந்து தெலுங்கு ப்ரொடியூசர்லாம் பேசி வச்சுட்டாங்க. இப்போ இவர் வரலைன்னா அங்கே போகிறது மாதிரி ஒரு ஒரு பிளான் இந்த ஷெட் இந்த மாதம் ஷெடியூல் இது. பட் தானு சாரே வந்து அவருடைய பர்த்டே வெற்றிமாறன் சார் பர்த்டேயில் வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட் ஃபிஃப்டி செகண்ட்ஸ் டியூரேஷனில் ஒரு சின்ன ஒரு டீசரை விட்டு க்ளோஸ் பண்ணிட்டார். நான் தான் பண்ணுறேன், இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுருங்க அப்படின்னு சொல்லி. அந்த டீசர் வந்ததுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆச்சு தானு பண்ணுறாரு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் இன்னும் அணி வந்து பண்ணலை. அதுக்கு வேண்டிய ஒரு சென்சார் ஒன்று கிடைக்கணும். பண்ணதுக்கப்புறமே அந்த ப்ரோமோ நான் நாலரை நிமிஷம் வரக்கூடிய ஒரு ப்ரோமோ, அது ஒரு டூ மினிட்ஸ் டியூரேஷனில் வரக்கூடிய ஒரு ஷார்ட் ப்ரோமோவை நான் பார்த்துட்டேன். பிரமாதமாக வந்திருக்கு. சிம்பு ரசிகர்களுக்கு தீனி போகிற அளவுக்கு இருக்கும். அந்த ரெண்டு ரெண்டு கெட்டப்பில் வர சிம்பு வந்து ப்ரோமோவில் வராரு உங்களுக்கு. அதில் எவ்ரி திங் வந்து ஃபைன் அனிருத் மியூசிக்கு கிளாஸாக அந்த அந்த ப்ரோமோக்கே பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டு கொடுத்துருக்காரு.
ஓகே ஓகே. அதான் சிம்புக்கு forty one fifty fifty one லைனப்பில் இருக்கே.
இல்லை, அது வந்து உங்களுக்கு சார்ட்டே இப்போ மாறிடுச்சு. உங்களுக்கு முதல்ல வந்து ஃபார்ட்டி நைன் ராம்குமார் தான் பண்ண வேண்டிய படம், பார்க்கிங் டைரக்டர். ஃபிஃப்டி தேசிங்கு பெரியசாமி, ஃபிஃப்டி ஒன்று தான் அஸ்வத் மாரிமுத்து இருந்தது. இது ஒரு சின்ன கொலாப்ஸ் ஆனதுனால எல்லாமே மாறி அந்த அந்த படம் வந்து பார்க்கிங் டைரக்டர் வந்து ஆகாஷ் பாஸ்கர் தான் ப்ரொடியூசர் மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல்கள் இடையில வந்ததுனால எல்லாமே தள்ளி போச்சு. இட்லி கடையே அதான் லேட் ரிலீஸ் உங்களுக்கு. அப்போ போட்ட பிளான் பரம் வந்து அந்த இட்லியோட ரேஞ்சே வேறு உங்களுக்கு. பட் அது தள்ளுனால எல்லாமே தள்ளிச்சு.
ம்
அப்போ இந்த ஃபார்ட்டி நைன் ராம்குமார் கூட பண்ண வேண்டிய அந்த படம் மிஸ் ஆனதுனால அதில் கயாடு லோகர் ஹீரோயின் அவங்களுக்கு மிஸ்ஸிங்.
ஸோ நிறையா அந்த படம் பண்ணாதனால பண்ணுறாங்க, லேட்டாக பண்ணுறாங்க. அந்த டைம் கேப்பில் தான் வெற்றிமாறன் சிம்புவுடைய இந்த ஃபார்ட்டி நைன் ஃபிலிம் தான் இப்போ உருவாகுது. இதற்கடுத்து வந்து இம்மிடியட்டாக டிசம்பர் வரைக்கும் போனதுக்கப்புறம் அஸ்வத் மாரிமுத்தோட படம் டிசம்பர் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அது ஐம்பதாவது படமாக உருவாகுது. அது ஏஜிஎஸ் ஃபிலிம்ஸ் தயாரிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிம்பு இதில் எப்படி எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கோ அந்த படத்தில் சிம்புவுடைய ரேஞ்சே வேறு உங்களுக்கு. அதில் ட்ரிபிள் ரோலில் வர்றாரு. மூணு டாப் ஹீரோயின்ஸ் சிம்புக்கு ஜோடி.
ம்
ஃபேண்டசி படம் உங்களுக்கு. அஸ்வத் மாரிமுத்து அந்த கதைக்களத்தையே வேறு மாதிரி உருவாக்கியிருக்காரு.
ஓகே
சிம்பு கேட்ட உடனே மிரண்டு உடனே பண்ணணும்னு சொன்னாங்க. அது வந்து டிசம்பரில் வந்து ஆரம்பிக்குது. இதற்கு பிறகு ராம்குமார் படம் ஸ்டார்ட் ஆகுது. இதற்கு பிறகு தேசிங்க பெரியசாமி, அது ஒரு பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட். நாலு படம் லைனப்பில் சிம்புக்கு இருக்கு.
ஓகே. ஸோ நீங்கள் சொன்னீங்க சிம்பு தனுஷ் உள்ளே வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற ரைவல்ரி, வெற்றிமாறன் தனுஷ் இவங்களுக்குள்ளே இருக்கிற ரைவல்ரிலாம் எப்படி பார்க்கப்படுது?
ஒன்றும் கிடையாது, மூணு பேர் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு தான் இது. அவங்களுடைய கேரக்டர் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சிம்பு ரோலை கொண்டு வர்றார். சிம்புக்கு வந்து ஒரு ஹைலைட் ஆகிற மாதிரி அந்த வடசென்னையினுடைய டூருடைய ஹீரோ தனுஷ் தான். அந்த லைனப்பில் சேஞ்சஸ் வராது. வெற்றிமாறன், சிம்பு, தனுஷ் இவங்களுடைய வரதில் எதிர்பார்ப்பு இப்போவே வந்து எகிர வச்சிருக்கு.
ம்
கிட்டத்தட்ட இந்த இது வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய நட்பு வேறு மாதிரி போகும், அந்த கேரக்டர்ஸ் வேறு மாதிரி போகும், படம் வேறு மாதிரி போகும், பேசப்படும்.
ஸோ நீங்கள் இதை பற்றி அப்டேட்ஸ் எல்லாமே வந்து சொல்லிட்டீங்க ஆக்சுவலாக வந்து. அதுக்கப்புறம் வெற்றிமாறன் அடுத்து என்ன பண்ணுவார் சிம்பு படம்க்கு அப்புறம்?
இல்லை, சிம்புக்கு அப்புறம் vadachennai two பண்ணுறாரு இல்லையா, தனுஷ் இப்போ படம் அந்த படம் உடனே பண்ணுறாங்க அதை. ரெண்டாவது அவர் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் மனுஷி ஒன்று போய்கிட்டு இருக்காது, அது ரிலீஸ்க்கு வேண்டிய வேலையில் பார்த்துட்டு இருக்காரு சைமல்டேனியஸாக. அது அருமையான ஒரு ஸ்கிரிப்ட் அது அவர் இந்த ப்ரொடக்ஷனில். அந் இந்த படம் முடிச்சு டிசம்பருக்கு அப்புறம் மூணு மாதம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போச்சுன்னா நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் வரைக்குமே சிம்பு படத்தினுடைய அந்த வேலையில் தான் இருப்பார். vadachennai two வந்து ஏப்ரல் மேக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ண மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போட்டு வச்சுருக்காங்க. அது வந்ததுன்னா அது லாங் ப்ரொடக்ஷன் போகும் உங்களுக்கு, அது ஒன் இயர் ப்ராஜெக்டாக போகும். இப்போ டுவெண்ட்டி செவனில் தான் அவர் தனுஷோடைய vadachennai two release ஆகும்.
ஸோ அடுத்ததாக கவினுக்கும் வெற்றிமாறனுக்கும் இருக்கிற பாண்டிங் என்னது?
நல்ல ஒரு நட்பு இருக்குது ரெண்டு பேருக்குமே. நல்ல நல்ல பட் இவர் ஹீரோ டைரக்ஷனை தவிர வெளியில் இருக்கிறது ஒரு நல்ல நட்பு இருக்குது.
எப்படி?
இவருடைய படங்களை அவர் பார்க்குறது, அவர் வளர்ச்சியில் அவர் வெற்றி சாருக்கு ரொம்ப அக்கறை, அந்த ஒரு பாண்டிங்கில் தான் இப்போது கெவினை வச்சுட்டு மாஸ்க்குன்னு ஒரு படம் வந்து வெற்றிமாறன் சார் டீல் பண்ணி போயிட்டுருக்காது. அது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. ப்ரொமோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அனிருத்தும் நெல்சனும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு ப்ரொமோ ஒன்று இருக்குது.
ம்
படம் படங்களை பார்த்தா கிட்டத்தட்ட கிட்டத்தட்டனே இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது என்னுடைய பார்வைக்கு.
அதே மாதிரி
கவினுடைய அந்த டைலாக் டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா நெல்சன் பேசுகிறது மாதிரியே இருக்குது. இது நெல்சன் வாய்ஸ் மாதிரி இருக்குது, நெல்சன் பேட்டர்னில் இருக்கே அப்படின்னு மாதிரி. பட் அது சக்ஸஸ் ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை வந்து தொட்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட மூணு நிமிஷத்துக்கு மேலே வரக்கூடிய அந்த ப்ரொமோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கெவின் தானா பண்ணியிருக்காருன்னு நமக்கு உண்மையிலே டவுட்டு வருது. அந்தளவுக்கு ரொம்ப கேஷுவலாக யதார்த்தமாக பண்ணியிருக்காரு. அதுக்குள்ளே வர்ற சின்ன சின்ன காமெடியே ரொம்ப அருமையாக இருக்குது.
ஓகே
டேய் மெதுவாக பேசுங்க ப்ரோ, மேலே கேட்க போகுது, மேலே கேட்குறது தனியாக பேசுகிறேன் நான். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நெல்சன் அணி காம்போவில் வர்றது மாதிரியே இருக்குது. கடைசியில் எண்டில் போகும்போது ஏய் இது நெல்சன் பேசுகிறது மாதிரி இருக்கே அப்படின்னு பேசாட்டினா தான் தவறு, அதையும் போட்டாங்க. ஸோ அப்போது அந்த ஒரு பேட்டர்னில் பண்ணியிருக்காங்க. நமக்கு என்னென்னா யார் பேட்டர்னில் பண்ணாலுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா, ஜாலியாக இருக்கா, ரெண்டு டைம் கமர்ஷியலாக இதுதான் பார்க்கணும். பட் இந்த மாஸ்க் வந்து உண்மையிலே கவினுக்கு வந்து ஒரு பெரிய பிரேக் வரும்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
ஓகே. ஏன்னா டாடாக்கு அப்புறம் அவருக்கு எதுவுமே ஹிட் ஆகலைல்ல.
இல்லை டாடா ஒரு ஸ்கிரிப்டாக நல்லா அமைஞ்சுது, அதனால் அருமையான ஒரு ஸ்கிரிப்ட். லவ்வுக்குள்ளே அந்த பேபியை வச்சுட்டு அவர் ப்ளே பண்ணுறது, நல்ல கலெக்ஷன் வச்சு டிஸ்ட்ரிபியூட்டருக்குலாம் பெரிய லாபம் சம்பாரிச்சு கொடுத்த படம் டாடா. ஸோ அதுக்கு அது மாதிரியே ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது.
அவரோட ரீசன்ட் ரிலீஸ் கிஸ் கூட பெரும்பளவில் இல்லை.
அது வந்து யூத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு அந்த படம் யூத்துக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப லைக் பண்ணாங்க. அது பெரிய அளவில் பேசப்படலை. இதுக்கு முன்னாடி வந்த பெக்கர் கூட பெரிய அளவில் ரீச் ஆகலை. எந்த ஹீரோக்குமே கதை அமைஞ்சிட்டா அவங்க வந்து ஜெயிப்பாங்க. அப்படி தான் டூடோ வந்து நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கவினுக்கு ஏற்ற கதையான கிடையாது அது. பட் ஆனால் கவின் பண்ணார் சூப்பர் ஹிட் படம் அது உங்களுக்கு. அது அது மாதிரி தான் டூரிஸ்ட் வேலை சசிகுமார், அது சூப்பர் ஹிட் படம்.
ம்
கதைகள் தான் ஒரு ஹீரோக்கு வந்து எந்த ஹீரோவாக இருந்தாலும் கதை அமைஞ்சால் அதனுடைய ரேஞ்ச் வேறு.
ம்
சுமாரான கதையை வச்சுட்டு நீங்கள் எந்த ஹீரோ வச்சு வச்சாலும் படம் பெரிய அளவில் மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இந்த டூடோக்கு அப்புறமேல் இப்போ இந்த மாஸ்க்கு பெரிய அளவில் நீங்கள் பேசப்படும். ஏன்னா வெற்றிமாறன் உள்ளே இருக்கார் இல்லையா, அந்த கதையை வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அவர் இருந்தாலே கதை தான் முக்கியம்.
ஓகே. ஸோ அதே மாதிரி வந்து பேட் கேர்ள் ரிலீஸ் அப்போது ப்ரொடக்ஷனை இழுத்து மூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மாஸ்க் எப்படி வந்து கிராஸ் ரூட்குள்ளே வந்துச்சு?
இல்லை அது என்னென்னா அதில் இருந்த கசப்பான அனுபவங்கள் வந்து நிறைய ஒரு மனிதனை போட்டு அடித்து துவைக்கும் போது எதுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணி எதுக்கு ரிஸ்க் எடுத்து ஒரு கெட்ட பேரை வாங்கணுமா, தேவையே பல கோடியில் கடனை வாங்கி போட்டு பண்ணும்போது எதுக்கு அந்த தேவை? நம்ம ஒரு கம்பெனி போகிற கதையை சொல்கிறோம், ஹீரோ வெற்றிமாறன் தான் ஹீரோ வர்றாங்க, அப்போ இருபத்தஞ்சு கோடி கொடுப்பான்னு வாங்கி வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்ல.
ம்
பட் அதை சம்பாரிச்சதை ஒரு காசை போட்டு ஒரு படமாக பண்ணி அவருக்கு ஒரு லைஃப் கொடுத்து ஒரு டெக்னீஷியன், டைரக்டர், ஹீரோ என்ன உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
பட் அதுக்கெல்லாம் மீறி சில டென்ஷன் டார்ச்சர் வரும்போது தான் தேவையில்லைன்னு முடிவு பண்ணுறாங்க.
ம்
அப்படி பேசப்பட்ட ஒரு விஷயம் அது. பட் இருந்தாலும் இப்போ இதுக்குள்ளே மாஸ்க்குள்ளே வந்து பண்ணும்போது அதுலேருந்து இன்னும் நிறைய பேரை உருவாக்கலாம்.
ஓகே
உருவாக்குற இடத்துல வெற்றிமாறன் இருக்கான்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ஸோ மென்டார்டு பைன்னு அந்த சாங் ப்ரோமோவில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ மென்டார்னா வெற்றிமாறன் என்ன பண்ணியிருப்பாரு? ஸோ இவங்களுக்குள்ள இருக்கிறத பற்றி சொல்லுங்கள்.
இல்லை அதுக்குள்ளே வெற்றிமாறனுடைய ஷேர் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் ப்ரொடியூசர் அப்படின்றத வேர்டு வந்து நார்மலாக யாருக்கும் தெரியும். மெத்தட் பை வெற்றிமாறன் அப்படிங்கும்போது அதுக்குள்ளே ஈடுபாடு நிறைய இன்வால்மெண்ட் உங்களுக்கு வெற்றிமாறன்ற அந்த நேம் கார்டு ஒன்று இருக்குது, ஐடி கார்டு ஒன்று இருக்குது இல்லையா, அது பிஸ்னஸ் லெவலில் பேசக்கூட ஆடியன்ஸ் அவருக்குன்னு உள்ளே வருவாங்க. இப்போ கெவின்கா சில பேர் வருவாங்க, நூற்றில் பத்து பேர் ஒன்று பார்ப்பாங்க. வெற்றிமாறனுக்கு ஐம்பது பேர் ஒன்று பார்ப்பாங்க. இப்போ அறுபது பர்சன்டேஜ் உள்ளே வரும்போது உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா திரும்பி நாற்பது பேர் உள்ளே இழுத்துருவாங்க உங்களுக்கு. அதோடைய சக்ஸஸ் ஃபார்முலாவுக்கு சில பேனர், சில பேர் எல்லாமே தேவைப்படும்.
அதனால் கெவின் மாஸ்க்குக்கு வெற்றிமாறனுடைய மென்டரில் போட்டு பை போட்டு வெற்றிமாறன் போட்டிருக்காங்கன்னா அது எல்லாருமே ப்ளஸ்ஸாக அமையணுங்கிறது தான். எல்லாமே வெற்றிகரமாக அமையட்டுமே, நல்ல விஷயம் தானே.
ஸோ இனிமேல் கிராஸ் ரூட் அடுத்தடுத்து தயாரிக்குமா?
கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதான் ஒரு அனுபவத்தை வச்சு நம்ம ஒரு முடிவு பண்ண முடியாது எதையுமே.
அவர் சொன்னது தானே.
இல்லை, அவர் சொன்னதான் கசப்பான அனுபவம் ஏற்பட்டதுனால ஒருத்தர் பண்ணுறாங்க பண்ண மாட்டேம்பாங்க. ஆனால் இதுதான் தொழில். நீங்கள் இந்த கமலஹாசன் பார்த்தீங்கன்னா இதான் சம்பாதிக்க, இதுக்குள்ளேயே நான் போட்டு போட்டு ரொட்டேஷன் பண்ணுவேன் அப்படிம்பாரு. அதனால் ஒரு விஷயத்துக்கு எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. சினிமாவில் சம்மந்தப்பட்ட ஹீரோ, ப்ரொடியூசர், டெக்னீஷியன், டைரக்டர் யாராக இருந்தாலுமே நீங்கள் வெளியில் ஒரு வேலைக்கு போங்கன்னா போக முடியாது, அவங்களுக்கு தெரியாது. இதுதான் உங்களுடைய லைஃபு ட்ரீம். பட் இதுக்குள்ளேயே அவங்க ரோல் பண்ணுவாங்க. சம்பாரிச்சோமா ஒரு இருபது கோடி ரூபா எடுத்தோமா ஒரு அஞ்சு கோடியில் படம் பண்ணுவோம்பாங்க. அதன் மூலம் நிறைய பேர் உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்குற தயாரிப்பு நிறைய பேர் உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் இல்லை அப்படின்னா ஒரு டைரக்டர் உருவாக முடியாது இல்லையா? வெற்றிமாறன் இப்போ பொல்லாதவன் தனுஷ் ப பண்ணதுனால தானே வெற்றிமாறன் டைரக்டர் கிடைச்சார் நமக்கு. இது மாதிரி தான் ஒவ்வொருத்தரையும் க்ரியேட்டிவ் நம்ம உருவாக்கணுங்கிறதான். கிராஸ் ரூட்டு மேற்கொண்டு படங்கள் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பண்ணணும், பண்ணி நிறைய பேரை வெற்றிமாறன் உருவாக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், ஸோ இவ்வளோ அழகாக எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னதுக்கு நேரத்துக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி.
மீண்டும் இன்னொரு எபிசோட் ஆஃப் cinema sarchaigal உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.